கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்தில் ஜனங்கள் சொல்லுவாங்க, அவங்க நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நல்ல ஞானம் இருக்கு, நல்ல வசதி இருக்கு, நல்ல திறமை இருக்கு, இவங்க எல்லாம் எங்க பாவம் செய்வாங்க, அவங்களுக்கு ஞானம் இருக்கிறதுனால எப்படி வாழணும்னு தெரியும், எவ்வளோ அவங்க படிச்சவங்க, அதனால அவங்களுடைய காரியங்கள் அவங்க சரியா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மக்களுடைய பார்வையிலே ஒரு தவறான கணிப்பு. அந்த கணிப்பை இங்கே உடைத்து போட்ட ஒருவர் இருக்கிறார். யார் தெரியுமா? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரத்திலே சாலமோன் ராஜாவை நன்கு நாம் அறிந்து கொள்ளலாம். சாலமோன் ராஜான்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரிந்தது என்னது? ஞானம். ஞானவான் இல்லையா? அவருடைய ஞானத்தினால அவருக்கு செல்வம், புகழ், கீர்த்தி, மற்ற ஜனங்கள் கூட தேடி வந்து ஞானத்தை கேட்டறியத்தக்க அளவிற்கு அவ்வளவு மேன்மையான ஒரு உயரத்தில் கொண்டு நிறுத்தப்பட்டவர் தான் சாலமோன் ராஜா. தேவனால தான் இது கொடுக்கப்பட்டது. அதை பெற்று கொண்டவர் ஞானத்தோடு வாழ வேண்டுமா இல்லையா? அந்த ஞானத்தை தற்காத்து தேவ கிருபையை தன்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு நீதியாய் வாழ வேண்டுமா இல்லையா? வாழ வேண்டும். ஆனா அவர் என்ன பண்றார் தெரியுமா? ஒரு ராஜாக்களின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரத்துல சாலமோன் ராஜா அநேக ஸ்திரீகள் மீது ஆசை கொண்டு இச்சையிலே விழுந்து தேவனுக்கு பிரியமற்ற ஒரு வழிகளிலே அவர் கடந்து போய்விட்டார். விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுக்கிறாரு, தேவனுக்கு பிரியமற்ற பாவங்களை செய்கிறாரு. இதை பார்த்து விட்ட தேவன் சும்மா இருப்பாரா என்ன? அப்போ இவ்வளவோ பெரிய ஞானவானா இருந்த பிறகும் இது வேதத்தின் படியும் தேவன் கொடுத்த கட்டளைகளின் படியும் இது தவறு என்று ஏன் அவருக்கு தெரியல? தெரிந்துதானே செஞ்சாரு. பாவத்துல போய் விழுந்துட்டாரு, இச்சையில போய் விழுந்துட்டாரு. இச்சையானது கற்பம் தரித்தது பாவத்தை பிறப்பிக்கும் இல்லையா? பாவமான வாழ்க்கை பார்த்த தேவன் தாவீதுக்கு ஏற்கனவே வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாரு, உன்னுடைய மகனை கொண்டு நான் ஒரு பெரிய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரனாக வைப்பேன் என்று. ஆனா இவர் பாவத்தின் நிமித்தம் ஆண்டவரே மூன்று எதிரிகளை எழும்ப பண்றாரு. சாலமோனுக்கு விரோதமாக யுத்தம் செய்யும்படி மூன்று எதிரிகள் எழும்புறாங்க. மட்டும் அல்லாது யெரொபெயாம் இடத்திலே தேவ வாக்கு வெளிப்படுது, நிச்சயமாக உன்னிலிருந்து பத்து கோத்திரங்களை எழும்ப பண்ணி அவங்க கையில தான் இந்த பொறுப்பை நான் கொடுக்க போகிறேன், சாலமோன்ட்டு பறிப்பேன்னு சொல்லிட்டு தாவீதுக்கு வாக்கு கொடுத்த நிமித்தம் அவன் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் அவன் அதுல இருப்பான். ஆனா சாலமோனுடைய சன்னதியை அந்த ஆசீர்வாதத்துக்கு நான் உரிமையாளர்களாக வைக்க மாட்டேன் என்று இந்த பாவத்தின் நிமித்தம் தேவன் கோபாக்கினையோடு கூட பேசுகிற வார்த்தைகளை பார்க்கலாம். அப்படியானால் இச்சையினால் பாவத்தினால் மேன்மையை இழந்து விட்டார் சாலமோன் ராஜா.
ஏன் அவருக்கு தெரியாததா? இச்சை இது பாவம், தேவனுக்கு விரோதமான விக்கிரக ஆராதனை செய்வது பாவம். இவ்வளவோ பெரிய ஞானத்தை தேவனுக்கு கொடுத்திருக்கிறாரு, நான் எவ்வளவு ஞானவானா வாழ வேண்டும் என்று அவருக்கு தெரியாதா என்ன? தெரிந்தும் விழுந்து போனார். அன்பு ஜனமே, இன்னைக்கு அநேக செய்கிற பாவங்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. இது பாவம் என்று போதிக்கிறவர்களும் இது குற்றம் என்று மற்றவர்கள் மத்தியில வெளிப்படுத்துகிறவர்களுமே அந்த குற்றத்துக்கு இன்றைக்கு காரண கர்த்தாக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வெளியிலே எல்லோருக்கும் சொல்லுகிறாங்க, இது பாவம், இது இச்சை, இது தேவன் வெறுக்கிற காரியங்கள், இதன்படி வாழுகிற பொழுது உங்களுக்கு பலவிதமான கேடு உண்டாகும், நீங்க நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டீங்க, நீங்க நரகத்துக்கு போக வேண்டியது இருக்கும், ஆத்மா இழந்து போக வேண்டியது இருக்கும் என்று. ஆனா அதை சொல்லுகிற நாம் ஏன் அதற்கு அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராக வாழ முடியல? இச்சை நிறைந்த பார்வைகள், இச்சை நிறைந்த செயல்பாடுகள், இச்சையோடு கூட பேச்சுகள், இதையெல்லாம் தேவன் எவ்வளவு வெறுக்கிறார் பாருங்க. அந்நாட்களில் அவர் செய்த பாவத்துக்கு அவருடைய மேன்மையே தேவன் பறித்து கொண்டு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அவருடைய சன்னதியில இருந்து. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு எத்தனையோ காரியங்களை துணிகரமா செய்யறோம். ஒரு மொபைல் போன்ல தேவையில்லாத இச்சை நிறைந்த காரியங்களை ரகசியமா பார்த்துட்டு வெளியில பக்திமானை போல வேதத்தையும் சுமந்து கொண்டு போகிறவங்க இருக்கிறாங்க. எத்தனையோ காரியங்கள் ரகசியமான இச்சையான பாவங்களுக்கு இடம் கொடுத்து, சரீரத்தை இச்சையான பாவங்களுக்கு இடம் கொடுத்து, சிந்தனையில இச்சையான பாவங்களுக்கு இடம் கொடுத்து, போன்ல நிறைய பேருக்கிட்ட தவறான ஆபாசமான வார்த்தைகளை பேசி அப்பேற்பட்ட மெசேஜ்களை இன்றைக்கு சொல்லி எவ்வளவு துணிகரமான பாவத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே அநேக வாலிபர்கள், அநேக தேவனை அறிந்து கொண்டவர்கள். இதனை தேவன் பார்த்துவிட்டு சும்மா இருப்பாரா என்ன? அன்புக்குரியவர்களே, அதனால் தண்டிக்கப்படுவது நாம் தானே. நம்முடைய மேன்மையும் நமக்கென்று தேவன் வைத்திருக்கிற பங்கும் தானே இழந்து போகிறது. ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், தேவனிடத்திலிருந்து கோபாக்கினையை மாத்திரம் பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு வாழ்க்கை வாழாதீங்க. அது மிகவும் மோசமான ஒரு தருணம். ஏனென்றால் இந்த உலகத்துல மனுஷன் கைவிட்டால் கூட கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வாழ வைப்பார். கர்த்தர் கைவிட்டால், தேவன் நம்மை கைவிட்டால் யாராலையுமே நம்ம என்ன பண்ண முடியாது. நம்ம தூக்கி விடுறதுக்கான வலிமை தேவனை தவிர ஒருவருக்குமே கிடையாது. ஆண்டவர் கைவிட்டால் முடிந்தது நம்முடைய வாழ்க்கை. அவர் இன்னும் நம்ம கரிசனையோடு கூட நம்மை முற்றிலும் நாம் இதை விட்டு வெளியேறி தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கைக்கு நேராக வருவோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால் அந்த கடைசி நாட்களை எச்சரிக்கையா இருங்க. உங்கள் சரீரத்தையும் உங்கள் அகமான வாழ்க்கையையும் உங்கள் சிந்தனைகளையும் செயல்களையும் எவ்வளவு தூரம் தேவனுக்கு உகந்ததாக பரிசுத்தோடு கூட காத்துக்கொள்ள முயற்சிகளை எடுக்க முடியுமோ அதன்படி காத்து கொள்ளுங்க. பாவத்துக்கு இடம் கொடுக்கத்தக்க விதமான நண்பர்கள் வேண்டாம். அப்பேற்பட்ட எந்த கிரியைகளும் நமக்கு வேண்டாம். அவங்க நம்மளை எதிர்த்தாலும் விரோதித்தாலும் பரவாயில்லை, நமக்கு பரிசுத்த வாழ்க்கை தான் முக்கியம். தேவனுக்கு ஒரு பிள்ளையாக வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் முக்கியம். மீதி எல்லாமே நமக்கு கடைசியாகத்தான். எனவே இச்சை என்கின்ற பாவம் நம்முடைய வாழ்க்கையையும் நமக்கென்று வைத்திருக்கிற மேன்மையை முற்றிலும் அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது. எனவே கவனமாக வாழுங்க, வாழ்க்கையை காத்து கொள்ளுங்க, தேவனுக்கு உகந்த வழிகள்ல தம்முடைய வழிகளை ஒப்பு கொடுங்க. ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராய் இருங்கள் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்துறீங்க. பரிசுத்தம் இல்லாத எவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லி இருக்கிறீரப்பா. இருதயத்தில் சுத்தமுள்ளவன் பாக்கியவான், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே. இன்னைக்கு அநேக நேரங்களிலே இச்சை என்கின்ற பாவத்தை அதை ருசிக்கிற பொழுது மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறதே என்றும் பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு நலமுமாக இருக்கிறதே என்று சொல்லி அதை இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறாங்க அநேகர். ஆனால் அதன் நிமித்தம் பாதிக்கப்படுகிற பொழுது வலி தாங்க முடியல, அவமானத்தை தாங்க முடியல, இவ்வளவு நெருக்கம் வருகிறது என்று சொல்லி ஆண்டவர் ஏன் எனக்கு இதை அனுமதித்தார் என்று ஆண்டவர் மேல பழிய போடுறாங்க ஏசப்பா. ஆனால் தங்களுடைய பாவங்களும் தங்களுடைய அக்கிரமங்களுமே இதற்கு யாவற்றுக்கும் காரணமாக அமைந்து விட்டது என்பதனை ஒப்புக்கொள்கிற இருதயம் இல்லாமல் இன்னும் மறைமுகமான பாவங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறதை நீர் அறிகிறீர். ஆகையினால் தம்மை அறிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர அநீதியான பாவங்கள் செய்து அதற்கு பலியாகின்றவர்களாக இராதபடிக்கு யாவரும் ஏக சிந்தையோடு தங்களுடைய வழிகளை தேவனுக்குள் ஒப்புவித்து நீதியான வாழ்க்கை வாழ்ந்து தேவ ராஜ்யத்திற்குள் வருவதற்கு தங்களை ஆயத்தப்படுத்துகின்றவர்களாய் தங்களுடைய ஆவியாத்தும சரீரத்தை நீதிக்கென்று ஒப்பு கொடுக்கின்றவர்களாய் என் தேவனாகிய கர்த்தர் யாவரையும் நடத்த வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய தூய கரங்களுக்குள் ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.